Hi friends, welcome to Photoshop Tamil Tutor. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்டுடியோ background எப்படி கிரியேட் பண்ணுறது. அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், சார் ஸ்டுடியோ background எப்படி கிரியேட் பண்ணலாம், எங்கிருந்து எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. நம்ம ஸ்டுடியோ background எடுக்க வேண்டாம், நம்மளே புதுசாக கிரியேட் பண்ணி பழகுங்க. முதல்ல நிறையா வந்து ஜேபிஜி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய இருக்குன்னு. புதுசாக எப்படி கிரியேட் பண்ணலாம் பாருங்கள், இந்த மாதிரி. ஓகேங்களா, இந்த மாதிரி புதுசாக நம்ம எப்படி கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணலைன்னா Subscribe பண்ணிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுபோக நம்ம பார்த்திங்கன்னா ரெண்டு வீ கோர்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோம், அதாவது இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது டிஜிட்டல் ஆர்ட் கற்றுக்கணுன்னா டுவெண்ட்டி டேஸ் ஆன்லைன் கிளாஸ் இருக்குது, டெய்லி ஒன் ஹவர்ஸ் வரும். ஸோ இதில் எல்லாமே உங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுத்துருவோம், ப்ராக்டிக்கலும் இருக்குது. நீங்களும் பார்த்தீங்கன்னா இதில் நிறையா ஒர்க் பண்ணி எனக்கு காட்ட வேண்டியது இருக்குது. ஸோ நிறையா மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்கும், நம்ம கிளியர் பண்ணி நீங்கள் ஒரு இருபது முப்பது நாள், அதாவது ஒன் மந்த் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். டுவெண்ட்டி டேஸ் கிளாஸ் இருக்குது. அதுக்கப்புறமும் நீங்கள் என்னை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி நிறையா சந்தேகம் கேட்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணுறதை எனக்கு வந்து அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நான் அதில் நிறைய கரெக்ஷன்ஸ் வருதுன்னா அதெல்லாம் சொல்லிவிடுவேன். ஓகேங்களா. அதுக்கு ஃபீஸ் பார்த்திங்கன்னா த்ரீ தௌசண்ட் வருது. ஸோ இது பார்த்திங்கன்னா மாஸ்டர் கோர்ஸ், அதாவது photoshop தெரியலனாலும் photoshop கற்றுக்கிட்டு நீங்கள் அதில் மூலமாக ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது பார்த்திங்கன்னா த்ரீ மந்த்ஸ் கோர்ஸ் வருதுங்க டியூரேஷன். இதில் என்னென்னவெல்லாம் இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். ஸோ இதில் எல்லா கோர்ஸுமே அடங்கும். அதாவது ஒரு ஸ்டுடியோ வச்சு நம்ம அது மூலமாக ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான தேவையான எல்லாமே இருக்குது. அதே மாதிரி ஃப்ளக்ஸ் டிசைனிங் பண்ணுறதுக்கான இதுவும் இருக்குது. ஸோ இந்த கோர்ஸ் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ். ஓகேங்களா. ஸோ நம்ம கம்மியான பட்ஜெட்டில் தான் இது பண்ணியிருக்கோம். வெளியில் நீங்கள் எங்கே வேணால் விசாரித்து பாருங்கள். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம இதுக்கு கிளாஸ் போயிட்டுருக்குது, அதுவும் நான் உங்களுக்கு இந்த வீடியோ காட்டுறேன் பாருங்கள். அதாவது கிளாஸ் பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணி கிளாஸ் போயிட்டுருக்கு, ஆன்லைன் கிளாஸ் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா டிஜிட்டல் ஆர்ட் ஒருத்தர் கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருக்காரு, அவருக்காக நம்ம பார்த்திங்கன்னா ஆன்லைன் லைவாக கிளாஸ் போயிட்டுருக்கு. சரிங்களா. இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வீடியோ உங்களுக்கு கிளியராகவும் இருக்கும், வாய்ஸும் வந்துடும், நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதே போக இன்னொருத்தரும் ஜாயின் பண்ணியிருக்காரு, அவருக்கும் பார்த்திங்கன்னா கோர்ஸ் போயிட்டுருக்குது. எல்லாமே வாய்ஸ் ரெக்கார்டோட உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா. ஸோ லைவ் வீடியோ கோர்ஸ் உங்களுக்கு வரும். ஸோ நாங்கள் எந்த ஒரு இதுவும் நீங்கள் இது ஏமாற வேண்டாம். சரிங்களா. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ், நீங்கள் ஈஸியாக லேர்ன் பண்ணிக்கிறது. அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ் தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நீங்கள் லேர்ன் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது இந்த மாதிரி ஒரு background எப்படி கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? இப்போ இதுக்கான சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் எடுத்துக்கோங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏ ஃபோர் சைஸ் எடுத்துக்கிறேன். Okay, A four size select பண்ணிட்டேன். இதுக்கு background எப்படி நான் கூகுள்லேருந்து எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறத பார்ப்போம். கூகுளில் சர்ச் பண்ணலாம். சரிங்களா? அதாவது இது வந்து நம்மளாக க்ரியேட் பண்ணுறது, நம்ம ஆல்ரெடி செட் பண்ண ஜேபிஜி background செட் பண்ணல, புதுசாக இது பண்ணுறோம். ஸ்டுடியோ பேக்ரவுண்ட்னு ஒன்று செட், இது சர்ச் பாரில் டைப் பண்ணிக்கோங்க. இமேஜஸ் வாங்க. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டுடியோ background இருக்குது. இதிலே இருக்கிறதெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சிங்கனாலும் ஓகே. இல்லை நம்ம புதுசாக ஏதோ க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணுங்கள். ஓகே, பாருங்கள், இதை அப்படியே எடுத்துக்கிறோம். ஓகேவா? காப்பி பண்ணிக்கோங்க, பேஸ்ட் கொடுத்து இதை அப்படியே பெருசு பண்ணிக்கோங்க. ஓகேவா? எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இடம் பார்ட் மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் டி டிரான்ஸ்ஃபார்ம் போட்டுக்கோங்க. பிகின பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா வாட்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா? நல்லா வாட்ச் பண்ணுங்கள். ஸோ நம்ம இந்த மாதிரி background செட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்னென்னா ஒரு செவுரு மாதிரி இந்த இதை காட்டணும். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு சின்னதாக ஒரு மார்க்யூ டூல் போட்டு பிளாக் ஒன்று ஃபில் பண்ணிக்கலாம். கலர் வந்து, அதாவது இந்த கலர் இருக்குல்லங்க, கலர் வந்து இங்கே ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கு எடிட் போயிட்டு ஃபில் ஃபோர் கிரவுண்ட் கலர் கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா ஃபில் ஆகிடுச்சா. அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு பார்டர் கட்டுறோம். அதுக்கு ஜூம் பண்ணிக்கோங்க. அது இங்கே இருக்கிற கலரை எடுத்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ ஒரு சின்னதாக பார்டர், அது லைட்டாக பிளர் கொடுத்துக்காங்க. எப்போவுமே ஒரு டைமுக்கு ரெண்டு மூணு டைம் பிளர் கொடுத்துக்காங்க. ஓகேவா? ஓகே, இப்போ என்ன பண்ணணும்னா அடுத்தது இந்த இடத்துல இருக்கிறத நம்ம க்ரியேட் பண்ணணும். ஓகேவா? இது நீங்கள் ஆல்ரெடி கூகுளில் இருக்கிறத எடுத்துகிட்டு வரலாம். அதாவது கீழே இருக்கிற பில்லர் மாதிரி இருக்கிறதுக்கு டைல்ஸ் ஒட்டின மாதிரி இருக்குமில்ல, அதுக்கு நீங்கள் கூகுள்லேயே இங்கேயே இருக்கும். ஓகேவா? அதுவே எடுத்துகிட்டு வந்து வச்சாலும் வைக்கலாம். இல்லை புதுசாக க்ரியேட் பண்ணலாம். எப்படி க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறது இது பண்ணலாம். நான் காட்டுறேன் பாருங்கள்.
கீழே டைல்ஸ் மாதிரி இருக்கிறதுக்கெல்லாமே இது பண்ணல பாருங்கள். இந்த மாதிரி கூட எடுத்து வச்சுக்கலாம், நீங்கள் பேக்ரவுண்டாக செட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கீழே டைல்ஸ் வேணும் எனக்கு. அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா வெறும் சிம்பிள் ஸ்டெப்பு தான். ஒரு ஸ்கொயர் போடுங்க, பிளாக் ஃபில் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதே ஸ்கொயரை இங்கே நகர்த்தி பார்த்துக்கோங்க, ஜாயினில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒயிட் ஃபில் பண்ணுங்கள். ஓகேவா? அதையே டூப்ளிகேட் எடுத்துங்க. இந்த ரெண்டு லேயரை மெர்ஜ் பண்ணியாச்சு. ஓகேவா? அதே மாதிரி டூப்ளிகேட்டு, அதாவது ஷிஃப்ட்டு ஆல்ட்டை பிடிச்சிங்கன்னா டூப்ளிகேட் ஆகிடும். இது கொஞ்சம் சின்னது பண்ணிக்கலாம். இது ஏன் மறுபடியும் இங்கே எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, கொஞ்சம் இப்படி நகர்த்தி வச்சுக்கலாம். அதாவது கரெக்டாக இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கே இப்படி வச்சுட்டு கொஞ்சம் நகர்த்தணும். ஏன்னா இந்த டைல்ஸ் இந்த டைல்ஸ் இப்படி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு சிலதெல்லாம் நம்மளே க்ரியேட் பண்ணிடலாம், அதுலேருந்து எடுத்துகிட்டு வரணுன்ட்டு இல்லை. ஓகேவா? இப்போ இது போதும். நான் டூப்ளிகேட் எடுத்து இந்த மாதிரி பண்ணியாச்சு இந்த லேயர். ஓகேவா? இங்கே இங்கே வச்சுக்காங்க. இப்படி கண்ட்ரோல் டி ட்ரான்ஸ்ஃபார்ம் போட்டு இதைய இப்படி சின்னது பண்ணிக்கோங்க, இதைய இப்படி சின்னது பண்ணிக்கோங்க. இதைய கொண்டு போனீங்கன்னா டைல்ஸ் க்ரியேட் பண்ண மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஓகேவா? அதுக்கப்புறம் இதில் வந்து இந்த மோடு சேஞ்ச் பண்ணுங்கள். ஷிஃப்ட்டு பிடிச்சிட்டு மைனஸ் அமுக்குறேன், அவ்வளோதான். ஓகே, பார்த்தீங்கன்னா சப்ஸ்ட்ராக்ட் அப்படிங்கிறதுல நமக்கு ஏதோ ஒன்று செட் ஆகும். இப்போ இதை க்ரியேட் பண்ணியாச்சு. சரிங்களா? இதுவும் ஒரு டைமுக்கு ரெண்டு மூணு டைம் பிளர் மோர் கொடுத்துக்காங்க, ஷார்ப்பாக இருக்க வேண்டாம். ஓகேவா? இப்போ இந்த இதெல்லாம் செட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இந்த கர்டன் ஒன்று போடணும். ஒரு பில்லர் ஒன்று வச்சிங்கன்னா ஒரு ஃப்ளவர் ஸ்டாண்ட் வச்சா முடிஞ்சது. அது நான் எப்படி தேடுறேங்க, ஒன்றும் இல்லை, ரெட் ஸ்க்ரீன் அடிங்க. நமக்கு தெரிஞ்சு இங்கிலீஷில் அடித்தா போதும். நம்ம போய் அதுக்கு கரெக்டான வேர்ட்ஸ் கொடுத்து தான் எடுத்துகிட்டு வரணுன்ட்டு இல்லை. இந்த மாதிரி ஏதாவது அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி எடுத்துகிட்டு வருதா, இப்படி கிளிக் பண்ணிக்காங்க. கிளிக் பண்ணிவிட்டு சி மோர் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஓகே, இப்போ இந்த மாதிரி ஸ்க்ரீனெல்லாம் கூட எடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் இருக்கும். உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் பாரு, இந்த மாதிரி வேணுமா எடுத்துக்கோங்க. அந்த ஸ்க்ரீன் நான் காட்டின ஸ்க்ரீனே தான் வச்சுக்கணுன்ட்டு இல்லை, எந்த ஸ்க்ரீன் வேணாலும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். சீமோர் கொடுத்துக்கோங்க. இது கூட சூப்பராக தான் இருக்கும்.
கொஞ்சம் நல்லா கிளியராக இருக்கிற மாதிரி, ஹெச்டியாக இருக்கிற மாதிரி எடுத்துக்காங்க. இந்த மாதிரி கர்டன் அப்படின்னு அடித்து பிஎன்ஜி அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடும். பாருங்க, இது இருக்குது. ஓகேவா? இது ஏன் நல்லா கிளியர் ஆகும் போது சேவ் கொடுத்துக்கோங்க. சேவ் கொடுத்து பிஎன்ஜி அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அங்கே டவுன்லோடில் கொண்டு போய் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் டவு ஃபோல்டர் கிளிக் பண்ணிவிட்டு download, control A control C copy பண்ணிவிட்டு ஓகே கொண்டு வந்து ஸ்க்ரீனை இப்படி வச்சிடலாம். கொஞ்சம் சரிங்களா, கொஞ்சம் ஒட்டி வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடம் ஓகே. அடுத்தது இந்த பில்லர் ஒன்று வேணும். சரிங்களா? அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா வுட் பில்லர் அப்படின்னு சர்ச் பண்ணுறேன். ஓகேவா? இதான் வந்துடுச்சு. சேவ்ஸ் கொடுத்துக்கோங்க. யார்கிட்டையும் நீங்கள் போய் எனக்கு background கொடுங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டாம். ஏன்னா உங்கள் கையில் photoshop இருக்குது, நெட்டு இருக்குது. ஸோ நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ணலாம். அப்புறம் இந்த மாதிரி இருந்ததுன்னா மேஜிக் டூல் போட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே டபுள் கிளிக் பண்ணி இது கொடுத்துட்டு இங்கே டபுள் கிளிக் பண்ணி, சாரி வரல, அதனால் என்ன பண்ணலாம்னா கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஐ அடிச்சிட்டிங்கன்னா இந்த இது மட்டும் இது மட்டும் செலக்ட் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ காப்பி பண்ணிக்கோங்க, க்ளோஸ் பண்ணிடலாம், கொண்டு வந்து பேஸ்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இன்னரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒயிட் இருக்குது. ஓகேவா? இன்னரில் பார்த்தீங்கன்னா இந்த கட் பண்ண ஒயிட் இருக்குது. இந்த மாதிரி செலக்ட் பண்ணிவிட்டு மேஜிக் டூல் போட்டு செ இதில் போய் செலக்டில் வந்துட்டு மாடிஃபைல எக்ஸ்பேண்ட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் ரெண்டு இல்லை மூணு கொடுத்துக்காங்க. கொடுத்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இன்னரில் வந்துடும். பாருங்கள், இன்னரில் வந்துடும். அப்போ டெலிட் கொடுத்துக்காங்க. கொடுத்தாங்கன்னா அது அவுட்டர்லாம் கட் ஆகிடும். அதுக்கப்புறம் இங்கே வேணுங்கிற அளவுக்கு இப்படி வச்சுட்டு கொஞ்சம் தள்ளிக்கலாம். ஓகேவா? கொஞ்சம் டார்க்னஸ் பண்ணிக்கோங்க, போதும். அதே மாதிரி இந்த இடம் ஷேடோ கொடுக்கணும். ஓகேவா? கொஞ்சம் பார்த்தா நேச்சுரலாக இருக்கிற மாதிரி இந்த ஷேடோவை இந்த பில்லருக்கு கீழே கொண்டு வந்துடுங்க. லேயரை ப்ரஷ் டூல் எடுத்துகிட்டு சாஃப்ட் ப்ரஷ் எடுத்துக்காங்க. ஓகேவா? சாஃப்ட் ப்ரஷ்ல பார்த்தீங்கன்னா இந்த இது டிக் பண்ணிக்கோங்க. ஒரு ஐம்பது கொடுப்போம். பிளாக் ஓகேவா? பிளாக் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இதுலேயுமே இந்த லேயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு நியூ லேயர் அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஷேடோஸ் ரொம்ப, ஏன்னா அது மட்டும் தனியாக தெரியும், அதனால் அது தனியாக இந்த மாதிரி இது பண்ணிட்டோம்னா அது பார்த்திங்கன்னா இந்த இந்த பேக்ரவுண்டுக்கு எடுத்த அந்த டார்க்னஸ்க்கு தகுந்த மாதிரி அதுவும் பார்த்திங்கன்னா நேச்சுரலாக போயிருக்கும். சரிங்களா? இல்லைன்னா என்ன ஆகுனா இந்த பில்லர் மட்டும் தனியாக தெரியும். பார்த்திங்கன்னா இந்த பில்லர் தனியாக தெரியும், ஒட்ட வச்ச மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேக்ரவுண்டு எவ்வளோ டார்க்னஸ் இருக்குதோ அதே டார்க்னஸ் இங்கே இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோம், ஒரு ஃப்ளவர் ஸ்டாண்ட் எடுக்கிறோம். ஃப்ளவர் ஸ்டாண்ட் பிஎன்ஜின்னு அடிங்க. இந்த மாதிரி நிறைய எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். நான் இங்கேருந்து தான் எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? இதே போதும் பாருங்கள். இதுக்கெல்லாம் இதெல்லாமே வைக்கலாம். நான் இது வச்சு காட்டுறேன். இதுதான் வச்சுருந்தோம், இப்போ இதுவும் கூட வச்சுக்கலாம் நம்ம. ஓகேவா? இது சேவஸ் கொடுத்துக்காங்க. ஆல்ரெடி நான் சேவ் பண்ணியிருக்கேன், நீங்கள் சேவ் பண்ணிக்காங்க. சேவ் பண்ணிவிட்டு இதை அப்படியே கொண்டு வந்துருங்க இங்கே. ஓகேவா? நான் ஆல்ரெடி இது வச்சு பா காட்டிட்டேன் உங்களுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் கட்டிங் போடணும். அதுக்காக வேண்டி தான் நான் இது பண்ணேன். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் இதை எங்கூட கொண்டு போய் வச்சுக்கலாம். இப்போ நான் இதுவே எடுத்துக்கிறேன், ஏன்னா கட்டிங் போடணும் ஃபுல்லாக. இந்த மாதிரி உங்களுக்கு சிம்பிளாக என்ன முடியுமோ அதை கொண்டு போவாங்க. சின்னது பண்ணிக்கோங்க. ஃப்ளவர் இந்த அளவுக்கு இருக்கணுமானா இவ்வளோ கூட வேண்டியதில்லை. சின்னது பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் இந்த கேப் ஸ்பேஸ் பார்த்துக்கோங்க, இந்த ஸ்பேஸ் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல நம்ம ஒரு சேர் போட்டு ஒருத்தர் யாராவது உட்கார வைக்கணும்னா அதே மாதிரி இந்த ஸ்பேஸ் இருக்கணும். ஸோ இது வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், மேஜிக் டூலை போடுறோம். ஏன்னா ஒரே ஒரு பேக்ரவுண்ட் இருக்குங்காட்டி. இதே மல்டி கலர் இல்லை வேறு ஏதாவது இருந்தால் நீங்கள் கட்டிங் போட்டு தான் இருக்கணும். ரைட் கிளிக் பண்ணி ஃபெதர் ஒன்று கொடுத்து டெலீட் கொடுத்துருங்க. அதே மாதிரி எக்ஸ்பெண்டு போயிட்டு டெலீட் கொடுத்துட்டிங்கன்னா அந்த பார்டரில் கட்டானது தெரியாது. ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம இங்கே என்ன பண்ணணுமோ அதே தான் இங்கேயுமே அந்த லேயர் கீழே வச்சுட்டு ஒரு நியூ லேயர் அப்ளை பண்ணுறேன். பிளாக் ஃபில் பண்ணுறோம் அந்த நேச்சுரல் தெரியறதுக்காக. அதுக்கப்புறம் இதையும் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஒரு நியூ லேயர் ஒன்று அப்ளை பண்ணுறோம். ஓகே, போதும். கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், வேணாம். இன்னொரு நியூ லேயர் அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக இங்கே மட்டும். சரிங்களா? ஓகே, இப்போது நம்ம இங்கே ஒரு சேர் கொண்டு வந்துட்டால் இந்த பேக்ரவுண்டு கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ வெரி வெரி சிம்பிளாக தான் நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
வுட் சேர் அப்படின்னு அடிக்கிறோம். இதில் உங்களுக்கு எந்த மாதிரி சேர் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. நான் இதே பிஎன்ஜியை எடுத்துக்கிறேன். சேவஸ். இது இந்த மாதிரி வந்ததுன்னா வெப் ஃபைல் வந்ததுன்னா சேவ் பண்ணாதீங்க, அது க்ரோம் ஃபைல் மாதிரி சேவ் ஆகிக்கும். எதுக்கும் காப்பி இமேஜ் அட்ரஸ் கொடுத்து பார்க்கலாம். ஓகேவா? ஜேபிஜியை எடுத்துகிட்டு வந்தால் மட்டும் சேவ் பண்ணுவோம். வெப்பாக தான் எடுத்துகிட்டு வருது, அதனால் வேண்டாம் இது. சரிங்களா? வேறு சர்ச் பண்ணிக்கலாம். சேவஸ். இப்போ பார்த்தீங்கன்னா பிஎன்ஜி எடுத்துகிட்டு வந்துருச்சா? சரி, ஓகே. இப்போ அதை கொண்டு வந்துடலாம். இங்கே கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நாம் ஒரு ஸ்டுடியோ background ஈஸியாக க்ரியேட் பண்ணிட்டோம். இது நீங்கள் சிம்பிளாக நீங்கள் பண்ணோன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். நான் உங்களுக்கு தெளிவாக எடுத்தங்காட்டி தான் இவ்வளோ டைம் ஆச்சு. இதே நீங்கள் எடுத்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம். நம்ம ஒன்று ஒன்று இன்னொன்று நம்ம இது ஓனாக க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து நிறைய இது பேக்ரவுண்டுக்கு, அதாவது நிறைய பேர்த்துக்கு இது ஒர்க் பண்ணலாம். ஓகேவா? அவ்வளோதான். பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் இதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஷேடோஸ்க்கு தகுந்த மாதிரி பார்த்துக்காங்க. அதே மாதிரி இங்கே ஒரு நியூ லேயர் அப்ளை பண்ணிவிட்டு அந்த இதுக்கு கீழே கொண்டு வந்துட்டு ஷே இதுக்கு ஷேடோ கொடுக்கணும், லைட்டிங்ஸ். ஓகேவா? அதுக்கப்புறம் இதையே செலக்ட் பண்ணிவிட்டு எப்படி இருந்தாலும் நம்ம இங்கே கொண்டு வந்து வச்சுருவோம், அதனால் தெரியாது. லைட்டை இந்த இடத்துல எப்போவுமே இந்த இடத்துல இது பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம யாராவது உட்கார வைக்கும்போது இந்த இடத்துல ஷேடோஸ் தெரியும். இப்போ நம்ம புதுசாக க்ரியேட் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ இந்த இடத்துல நான் கொண்டு வந்து யாராவது உட்கார வைக்கிறேன்னா ஃபிட் ஆகுதான்னு செக் பண்ணிக்காங்க. அதுக்கு நான் ஏதாவது ஒர்க் பண்ண ஃபைலை எடுப்போம். இப்போது இந்த மாதிரி இது எல்லாமே அப்படி தான் நான் க்ரியேட் பண்ணது, வேறு ஆப்ஷன் இல்லை. புதுசாக நம்ம க்ரியேட் பண்ணுறது பெட்டர். செக் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவை கொண்டு வந்து ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபிட் ஆகுது. இந்த மாதிரி பிரைட்டாக ஜாஸ்தியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கம் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கட் பண்ணி விட்டுருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இது வந்து இந்த லைட்டிங் தான் வச்சுட்டு போதும். சரிங்களா? லைட்டாக வேணால் கொஞ்சம் சேச்சுரேஷன் கம் பண்ணிட்டிங்கன்னா வுட் கலருக்கு வந்துக்கும், போதும். பார்த்தீங்கன்னா இந்த இது கரெக்டாக தெரியணும். இந்த இது இதெல்லாம் தெரிஞ்சால் தான் இவங்க சேரில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு இது தெரியும். ஓகே, இதுக்கப்புறம் இவங்களுக்கு பின்னாடி அதாவது இந்த ஸ்பேஸில் இருக்கணுங்க. நம்ம இந்த ஸ்பேஸ் கரெக்டாக இருந்தால் தான் <clears throat> இதுக்காகனா இந்த ஃப்ரேம் போடும்போது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே வந்துடும். ஓகேவா? ஃப்ரேம் போடும்போது இந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே வந்துடும். அப்போ நீங்கள் இந்த ஸ்பேஸ் நாலு பக்கம் ஒரு ஈவனாக கொடுத்தீங்கன்னா தான் இந்த படம் பார்க்குறக்கு அழகாக தெரியும். இது கொண்டு வந்து இந்த கார்னர் வச்சிட்டிங்கன்னு வச்சிங்க, ஒரு சிலது ஃப்ரேம் போடும்போது பார்டர் பெருசாக இருந்ததுன்னா ஃப்ரேமோட பார்டர் இந்த சேலை மேலே ஏறிடும். அதனால் இந்த ஸ்பேஸ் எல்லாமே ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்காங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு ஒளிவட்டம் வேணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு ரவுண்ட் பண்ணுங்கள். ரவுண்ட் கூட பண்ண வேண்டாம். பாருங்கள், சாஃப்ட் ப்ரஷ் எடுத்துக்காங்க. சரிங்களா? சாஃப்ட் ப்ரஷ் எடுத்துகிட்டு இதில் இருக்கிற கலர் எடுத்துகிட்டு லைட் கலர்ஸ் அதுலேயே லைட் கலர்ஸ் சூஸ் பண்ணிக்காங்க. நியூ லேயர் ஒன்று அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ லைட்டாக எல்லோ, அவ்வளோதான். சிம்பிளாக முடிஞ்சிடும் ஒர்க்கு. ஸோ நான் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஸ்டுடியோ background க்ரியேட் பண்ணுறது ஈஸியாக அப்படிங்கிறது இது பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி கலர் இருக்குது, வேறு கலர் வேணுமா, ஹியூ சேச்சுரேஷன் போய்க்காங்க, கலரைஸ் கொடுத்துக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு ஏற்ற மாதிரி எந்த கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவ் கலர் தான். எல்லாமே நல்லா ரொம்ப இது பண்ணாமல் அடிக்காமல் கலர், அதாவது கண்ணுக்கு அடிக்காமல் இந்த மாதிரி கலர்ஸ் சூஸ் பண்ணிங்கன்னா போதும். இந்த மாதிரி லைட் கலர்ஸ் சூஸ் பண்ணிங்கனாவே போதும். ஓகேவா? இப்போ நான் இங்கே இங்கே டோட்டலாக background இருக்கிறங்காட்டிக்கு இந்த ப்ளூ ஏறுது. இப்போ வேண்டான்னா இந்த ப்ளூ செலக்ட் பண்ணிட்டு இங்கே எப்போ போல் இங்கே பாருங்கள், அவ்வளோதான். ஓகேவா? சிம்பிளாக பண்ணிக்கலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you friends. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நம்ம கோர்ஸ், அதாவது நம்ம கோர்ஸ் ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க, அதாவது இந்த கோர்ஸ் இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க, ஆல்ரெடி கிளாஸ் போயிட்டுருக்கு. ஸோ ஜாயின் பண்ண வரவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாக ஏ டு ஜெட் எல்லாமே சொல்லி தந்துடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.